சமீபத்தில் தேமுதிக பொதுச் செயலாளராக பதவியேற்றுக்கிட்ட பிரேமலதா ஜெயலலிதா தான் என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப ஆச்சரியகரமான ஒரு விஷயமாக இருந்தது. பிரேமலதாவுக்கும் 50 வயசுக்கு மேலே ஆகுது. ஜெயலலிதாவுடைய கடந்த காலம் அவருக்கும் தெரியும். 91 96 காலகட்டத்தில் ஜெயலலிதா எப்படி ஆட்சி பண்ணாங்கன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஜெயலலிதாவை தன்னுடைய ரோல் மாடல் என்று பிரேமலதா சொல்வது ஆச்சரியமாக இருக்கிறது. ஒருவேளை ஜெயலலிதா செத்து போயிட்டாங்க, அதனால அவங்க நல்லவங்களாயிட்டாங்க அப்படின்னு பிரேமலதா பாமரத்தனமாக நினைக்கிறாரா என்னவோன்னு தெரியல. பிரேமலதா மட்டும் கிடையாது, நிறைய பேர் ஜெயலலிதாவுடைய ரெஃபரன்ஸை இப்போது வந்து தவறாக பயன்படுத்துகிறார்கள். பாராளுமன்றத்திலே கூட நிர்மலா சீதாராமன் ஜெயலலிதா பத்தின ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்று சொன்னாங்க. ஜெயலலிதா வந்து ஒரு புதுமை பெண், ஜெயலலிதா வந்து ஆணாதிக்கத்துக்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன்ல வந்து அவங்க சொன்னாங்க. ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் வச்சு என்னென்னவோ பண்ணாங்க, அதையெல்லாம் எதிர்த்து போராடி நின்று வந்த ஜெயலலிதா ஒரு ரோல் மாடல் அப்படிங்கிற மாதிரி நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. பிரேமலதா நிர்மலா சீதாராமன் மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து ஜெயலலிதாவை பற்றின ரெஃபரன்ஸை வந்து இப்போ வந்து குறிப்பிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஜெயலலிதா யாருங்கிறது தெரியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு வருகிறது. நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு டிவி விவாதத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம், பத்திரிகையெல்லாம் எழுதுறாங்க. அதில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண் பத்திரிகையாளர்கள் ஜெயலலிதாவை வந்து ஒரு இரும்பு பெண்மணி அப்படி இப்படின்லாம் சொன்னதெல்லாம் வந்து நமக்கு இப்போது வந்து தெரிய வருகிறது. அதாவது ஜெயலலிதா யார், ஜெயலலிதா என்ன செய்தார், அதை வைத்து தான் அவர் ரோல் மாடலா இல்லையா அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணோம். ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க உலக அளவில் இருந்த பெண் சர்வாதிகாரிகள் அத்தனை பேருக்கும் சவால் விடக்கூடிய வகையில் வந்து மிக பெரும் சர்வாதிகாரத்தோடு அவர் வந்து நடந்து கொண்டார் அப்படிங்கிறதான் அவங்களுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய சம்பவங்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது. இமல்டா அப்படின்னு சொல்லுவாங்க, உகாண்டால வந்து ஒரு சர்வாதிகாரி இருந்தார் அப்படின்வாங்க, ஹிட்லர் இருந்தார். இவங்க எல்லாருக்கும் இணையான ஒரு சர்வாதிகாரியாக தான் ஜெயலலிதா நடந்து கொண்டார். அதிர்ஷ்டவசமாக இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு. இங்கே மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு உரிமை இருந்தது. அதனால தான் ஜெயலலிதா அடக்கி வாசிக்க முடிந்ததை தவிர்த்து வேறு ஒரு நாட்டில் ஜெயலலிதா தலைவராக இருந்திருந்தால் அந்த நாட்டையே வாரி வாயில போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல நம்ம பார்க்க போகிறது ஜெயலலிதா ஒரு ரோல் மாடலா, அவர் என்னவெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு நம்ம பட்டியலிட்டாலே அவரை நாம் ரோல் மாடலாக பார்க்க முடியுமா அப்படிங்கிற தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதை தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட் செய்ய போகிறது. Welcome to news roast. இன்று அரசியலை ஆழ்ந்து கவனிக்கக்கூடியவர்களாக 40 வயதுக்கு உள்ள இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய 2K kids, 2000ங்களுக்கு பிறகு பிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து ஜெயலலிதா ஒரு லீடர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனால் ஜெயலலிதா 1965 தொடங்கி 1975 வரை கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் தமிழ் சினிமாவின் கனவு கன்னியாக இருந்தார் அப்படிங்கிறது 50-60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் தெரியும். நயன்தாரா எப்படியோ, சமந்தா எப்படியோ, அது மாதிரி தான் ஜெயலலிதா ஒரு காலத்தில் தன்னுடைய கவர்ச்சியால் தமிழ் திரையுலகையே கட்டி போட்டவர். ஆயிரத்தில் ஒருவன் ஒரு படம் இருக்கு பாருங்க. அந்த படத்துல எம்ஜிஆர் உடன் வந்து ஜெயலலிதா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல வந்து அவர் எந்த அளவுக்கு நடிச்சிருந்தார், அப்போ இருந்த ரசிகர்கள்லாம் எந்த அளவுக்கு அவரை ரசிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நீங்க உணரலாம். அதுபோல அவர் அன்று இருந்த பெரிய நடிகர்கள் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி எல்லோரோடும் வந்து ஜோடி போட்டு நடிச்சார். ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்ட நடிகர்களாக வந்து அவருடைய கெமிஸ்ட்ரி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. தமிழ் சினிமா உலகில் நம்பர் 1 நடிகையாக ஜெயலலிதா அவர் இருந்த ஒரு காலகட்டத்தில் இருந்தார். எனவே நயன்தாராவோ சமந்தாவோ அல்லது வேறு ஏதோ ஒரு நடிகையோ ஜெயலலிதா என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கேரியர் வைஸ் அவங்க ரோல் மாடலாக ஜெயலலிதாவை எடுத்துக்கிறது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம்தான். அரசியலுக்கு வந்த ஜெயலலிதா எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1980களில் அரசியலுக்கு வருகிறார். எம்ஜிஆருடன் ரொம்ப நாட்களாக ஜெயலலிதா பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. 1970களுடைய தொடக்கத்திலேயே எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. எம்ஜிஆர் அப்போது தமிழ் சினிமாவின் நம்பர் 1 நடிகராக இருந்தார். ஜெயலலிதா நம்பர் 1 நடிகையாக இருந்தார். ரெண்டு நம்பர் 1க்கும் இடையே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டு அவர்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறது. கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் கழித்து தான் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ராசி ஆகிறார்கள். இதுக்குள்ள ஜெயலலிதாவுடைய சினிமா கேரியரே முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் சினிமாவிலிருந்து முழுமையாக அரசியலுக்கு வந்து விட்டார். அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். அதன் மூலமாக ஆட்சியையும் பிடித்து விட்டார். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் திடீர்னு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ராசியானதுக்கு பிறகு எம்ஜிஆரோட கட்சியில் போய் ஜெயலலிதா இணையறாங்க. ஜெயலலிதா இணைந்ததுமே கட்சியில் எவ்வளோ சீனியர்கள் இருந்தாலும் கூட ஜெயலலிதாவுக்கு உடனடியாக கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை தூக்கி எம்ஜிஆர் கொடுக்கிறார். எம்ஜிஆர் கொடுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதிமுகவில் இருக்கிற மற்ற சீனியர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அம்முவுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. அம்முனா யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெயலலிதா தான். எம்ஜிஆர் செல்லமாக ஜெயலலிதாவை அம்முன்னு கூப்பிடுவார். இதே எம்ஜிஆர் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தார். 1984 பார்த்தீங்கன்னா அவரை நியூயார்க் கொண்டு போய் அங்கே புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன்லாம் ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ரொம்ப பெரிய பணக்காரர்களுக்கு தான் அந்த மாதிரியான விஷயம் நடக்கும். அதோட சக்ஸஸ் ரேட் எல்லாமே வந்து ரொம்ப குறைவு. அப்படி இருக்கிற ஒரு சூழலில் கட்சியில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. பொதுச் செயலாளராக நாவலர் நெடுஞ்செழியன் இருக்கிறார், ஆர்.எம். வீரப்பன் இருக்கிறார், அவ்வளோ பேரெல்லாம் இருக்காங்க. அவங்களை எல்லாம் தாண்டி ஜெயலலிதா நேரடியாக அப்போது பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி கிட்ட போயிட்டு எம்ஜிஆரால் இனிமேல் செயல்பட முடியாது, அவருக்கு வந்து கிட்னியை மாத்துறாங்க, அதனால என்ன நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நேரடியாக ராஜீவ்காந்தியிடம் போய் வந்து அவர் வந்து அன்னைக்கு வந்து முறையிடுகிறார். தன்னை கட்சியில் சேர்த்துக்கிட்டு தனக்கு ஒரு பதவியை கொடுத்து மற்ற கட்சி சீனியர்கள்கிட்டலாம் இந்த அம்மாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்ன எம்ஜிஆருக்கு எதிராகவே ஜெயலலிதா செயல்பட்டார் அப்படிங்கிறதான் அன்னைக்கு ஜெயலலிதா அரசியலுக்கு நுழைந்த சில ஆண்டுகளிலேயே அவர் செய்த ஒரு முக்கியமான ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய சாதனை செய்தவர் தான் பிரேமலதாவுக்கு இன்னைக்கு வந்து ரோல் மாடலாக இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆச்சரியகரமாக இருக்கிறது. உண்மையிலேயே எம்ஜிஆருக்கு எதிராக ஜெயலலிதா செயல்பட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு நமது அண்ணான்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய கட்சி பத்திரிகை இருந்தது. அந்த கட்சி பத்திரிகையில கருப்பு கட்டம் கட்டி ஜெயலலிதாவை கட்சியை விட்டு நீக்குகிறோம்னு எம்ஜிஆர் அறிவித்த அந்த சம்பவம் எல்லாமே வந்து அன்று வந்து நடந்தது. 1987 எம்ஜிஆர் இறந்து போயிட்டாரு. எம்ஜிஆர் இறந்ததுமே அந்த கட்சியை ஆட்டோமேட்டிக்காக விஎன் ஜானகி தான் வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது நாவலர் நெடுஞ்செழியனுக்கும் VN ஜானகிக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. VN Janaki அதுவரை அரசியலே கிடையாது. நாவலர் நெடுஞ்செழியன் கட்சியுடைய ஒரு பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதனால கட்சியை வந்து எங்ககிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் எம்ஜிஆரோட சொத்துக்களெல்லாம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நாவலர் அவருடைய தரப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் சொன்னபோது அவர்களுக்குள்ள ஒரு மோதல் வந்து கட்சி வந்து இரண்டாக பிளவுபடுகிறது. நாவலருக்கு ஆதரவாக நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன ஜெயலலிதா நாவலரை டம்மி ஆக்கிட்டு இவங்களே அந்த கோஷ்டியை வந்து கைப்பற்றினாங்க. 1989 தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்தது. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அதிமுகவே பிளந்து போய் ஒரு தனி கோஷ்டியாக செயல்பட்டார் அப்படிங்கிறதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அந்த தேர்தலில் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னமும் முடக்கப்பட்டது அப்படிங்கிறது இங்கு குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் கூட அந்த தேர்தலில் ஜெயலலிதாவுக்கு குறிப்பிடத்தக்க ஆதரவு மக்கள் மத்தியில் கிடைச்சது. ஏன்னா VN Janaki ரொம்ப ரொம்ப பழைய நடிகை. அவங்க மருதநாட்டு இளவரசி அந்த காலத்தில் நடித்தவங்க. 1940கள் இறுதியிலும் 1950களின் தொடக்கத்திலும் நடித்தவங்க. அதற்கு பிறகு அவங்க வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ ஃபேமஸாக இல்லை. ஆனால் ஜெயலலிதாவோ லேட்டஸ்ட் நடிகை. 1960க்கு பின்னாடி வந்து திரையுலகுக்கு வந்தவங்க. 1980 வரை நடித்து கொண்டிருந்தார்கள். அதனால மக்களுக்கு அதிக படங்கள் எம்ஜிஆருடன் நடித்த ஜெயலலிதா தான் எம்ஜிஆருடைய வாரிசாக இருக்க முடியும் அப்படின்னு நம்பினாங்க. அந்த அடிப்படையில் ஜெயலலிதாவுக்கு அதிக ஆதரவு கிடைத்தது. VN Janaki அரசியலை விட்டே ஒதுங்கி போனார். 1989 திமுக ஆட்சிக்கு வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததுமே அந்த ஆட்சியை எப்படியாவது கலைச்சிடணும்னு சொல்லிட்டு ஆட்சி அமைந்த முதல் நாளிலிருந்தே ஜெயலலிதா ஏதாவது திருகுத்தாளம் செய்து கொண்டிருந்தார். அப்போ சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கிறது. அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் திட்டமிட்டு ஒரு நாடகத்தை, ஒரு வன்முறை நாடகத்தை ஜெயலலிதா அரங்கேற்றினார். அரங்கேற்றி ஒரு நடிகை அல்லவா, அவங்க ரொம்ப சிறப்பாக நடித்தாங்க. என்னை வந்து இவர்கள் வந்து சட்டமன்றத்தில் வச்சு சேலையை பிடிச்சி இழுத்தாங்க, என் மேலே கையை வச்சாங்க, அப்படி இப்படின்லாம் சொல்லி பிளேடால் அங்கங்கே கிழிச்சிக்கிட்டு தலைவிரி கோலமாக சேலையை கிழிச்சி போட்டுக்கிட்டு சட்டமன்றத்துடைய வாசலுக்கு வந்து மிக தத்ரூபமாக நடித்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதா அதுபோல நடித்தார் என்பதற்கு இன்றும் வாழும் சாட்சியாக திருநாவுக்கரசர் இருக்கிறார். திருநாவுக்கரசர் அப்போது அதிமுகவில் இருந்தார். அவர் ஜெயலலிதாவின் வலதுகரமாக இருந்தார். அன்றைய சட்டமன்ற நிகழ்வுக்கு முந்தைய நாள் இப்படி ஒரு நாடகத்தை வந்து நம்ம சட்டமன்றத்தில் அரங்கேற்றணும்னு சொல்லி அன்று இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களிடம் ஜெயலலிதா பேசி ஒத்திகை பார்த்தது. அதையெல்லாம் வந்து பிற்பாடு திருநாவுக்கரசர் வெளிப்படுத்தினார்.
சேலையை வந்து இழுத்து வந்து கிழிச்சு கிழிச்சு போட்டதுங்கிறது வந்து மிகைப்படுத்தப்பட்ட செய்தி. அது அந்த சம்பவம் முகத்தில் குத்துன நிகழ்வுகள் நடக்கவும் இல்லை.
இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு திருநாவுக்கரசர் அப்போ சொன்னதாகவும் அதையும் மீறி ஜெயலலிதா இந்த மாதிரி சட்டமன்றத்தில் செய்ததாகவும் திருநாவுக்கரசர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். 1989 திமுக ஆட்சி வந்தது. அந்த ஆட்சியை வந்து ஓராண்டுக்கு கூட நீடிக்க விடாம அன்று இருந்த பிரதமர் சந்திரசேகரை சந்தித்து காங்கிரசுடன் கூட சேர்ந்து சதித்திட்டங்களை தீட்டி அந்த ஆட்சியை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆளுநருடைய ஒப்புதல் கூட இல்லாமல் கலைக்க வைத்தார் ஜெயலலிதா. ஒருவேளை 1989 அமைந்த திமுக ஆட்சி கலைக்கப்படாமல் இருந்திருந்தால் 1991 ராஜீவ்காந்தி இறந்த அந்த அனுதாப ஜெயலலிதா முதலமைச்சராக ஆகியிருக்க முடியாது. 1994 வரைக்கும் திமுக ஆட்சி இருந்திருக்கும். ஆனால் ஜெயலலிதாவுக்கு வந்து எல்லாமே வந்து அது சொல்லுவாங்க இல்லையா, காக்கா உக்கார பணம் படம் விழுந்த கதையாக அந்த கதையாக எல்லாமே அமைந்து விட்டது. திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. அதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற பொது தேர்தலும் ஒன்றாக நடக்கிறது. அந்த பிரச்சாரத்துக்காக ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டுக்கு வருகிறார். தமிழ்நாட்டில் வச்சு அவர் வந்து போட்டுட்டாங்க விடுதலை புலிகள். இதன் காரணமாக ஒரு அனுதாப அலை வந்து ஏற்படுகிறது. காங்கிரஸ்க்கு மீது வரக்கூடிய அந்த அனுதாப அலையை ஜெயலலிதா தனக்கு மாற்றிக்கொண்டார். ஏனென்றால் அன்னைக்கு வந்து காங்கிரசுடன் அதிமுக கூட்டணியில் இருந்தது. அதன் காரணமாக ஒரு விபத்து மாதிரி ஜெயலலிதா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். 1991-96 ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்தில் அவர் இந்தியா அதுவரை கண்டிராத ஒரு முதல்வராக அவர் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவர் என்னென்னலாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K கிட்ஸுக்கு தெரியாது. ஒரு குழந்தைய எத்தனை வயசுலங்க தத்தெடுப்பாங்க? அதிகபட்சம் 5 வயசு, அப்போ ஒரு 8, 7, 8 வயசு வரைக்கும் கூட தத்து எடுக்கலாம் ஒரு குழந்தைய. ஆனால் ஜெயலலிதா ஒரு குழந்தைய தத்து எடுத்தாங்க. அந்த குழந்தைக்கு அப்போது வயது 28 அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? 28 வயது குழந்தையாக சுதாகரனை தத்தெடுத்து அவர் சிவாஜி வீட்டில் சம்பந்தம் பண்றாரு. சிவாஜியுடைய பேத்தியை சுதாகரனுக்கு வந்து கட்டி வைக்கிறார். அப்போ நடந்த கல்யாணத்துக்கு ஜெயலலிதா அந்த காலத்தில் செய்த செலவு, அதாவது 30 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கல்யாணத்துக்கு ஜெயலலிதா செய்த செலவு 100 கோடி ரூபாய். இன்றைய காலகட்டத்திலே 100 கோடி ரூபாய்ங்கிறது மிகப்பெரிய ஒரு தொகை. ஆனால் 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 100 கோடி ரூபாயில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்ச முதலமைச்சர் ஜெயலலிதா தன்னுடைய மகன் என்று சொல்லி 28 வயசுல ஒருத்தனை வந்து தத்து எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து நான் வந்து இவ்வளவு செலவு பண்ணேன் அப்படின்னு ஜெயலலிதா செய்திருக்கிறார் என்றால், அவர் இத்தனைக்கும் மாதம் 1 ரூபாய் தான் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார். மாதம் 1 ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தாலும் 5 ஆண்டுகளில் 60 ரூபா தான் சம்பளம் வந்திருக்கும். 60 ரூபா சம்பளம் 5 ஆண்டுகளில் பெற்ற ஜெயலலிதா 100 கோடி ரூபாயில் தன் மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி ஒரு பெரிய சாதனையை செஞ்சாங்க. அன்னைக்கு வந்து டாடா பிர்லான்னு சொல்லுவாங்க, பெரிய இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்கள் அம்பானி அதானி எல்லாம் இப்போதான். அந்த காலத்தில் டாடா பிர்லாவெல்லாம் கூட தங்கள் வீட்டில் இவ்வளவு ஆடம்பரமாக திருமணம் செய்ததில்லை. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் முதல்வராக இருக்கக்கூடிய ஜெயலலிதா தன்னுடைய மகனுக்கு 100 கோடி ரூபாயில் செலவு செய்தார் அப்படிங்கிற அந்த செய்தி சர்வதேச ஊடகங்களே அன்று வந்து வெளிவந்து ஒட்டுமொத்த உலகமே தமிழ்நாட்டை காரி துப்பியது. 60 ரூபா சம்பளம் வாங்கின உங்கள் முதல்வர் எப்படி தான் 100 கோடி ரூபாய்க்கு அவங்க பையனுக்கு கல்யாணம் நடத்துனாங்க, அப்போனா நீங்களாம் என்னத்தை தான் அந்த அந்த ஊரில் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டாங்க. தமிழ்நாட்டில் அன்னைக்கு ஜெயலலிதா அவருடைய உடன்பிறவா சகோதரியாக இருந்த சசிகலா இவங்க 2 பேருடைய கண்ணில் எது படுதோ அதையெல்லாம் வாங்கி குவிக்க ஆரம்பிச்சாங்க. பாமரர்களிடமிருந்து மட்டும் நிலத்தெல்லாம் அடிச்சு பிடுங்கிறது அப்படின்னு இல்லாமல் நல்ல பிரபலங்களிடமிருந்தும் நிலத்தை அடிச்சு பிடுங்கியிருக்கிறாங்க. கங்கை அமரன் அப்படின்னு சொல்லி தேடி பாருங்க. கங்கை அமரனுடைய வீடு ஒன்று பையனூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியில் இருந்தது, மகாபலிபுரம் போகிற ரூட்ல இருக்கு. அந்த பையனூர் பங்களாவை கங்கை அமரன் கிட்ட இருந்து வலுக்கட்டாயமாக அடிச்சு பிடுங்கினாங்க. கங்கை அமரன் அப்போது திரையுலகில் ரொம்ப பிரபலமான ஒருத்தராக இருந்தார். மிக பிரபலமான ஒருத்தர்கிட்ட இருந்தே கூட ஊடகங்களை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படல. யாராவது வந்து நம்ம இது மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்து அடிச்சு பிடுங்குறமே அப்படின்லாம் கவலைப்படாம அடிச்சு பிடுங்கினாங்க. கங்கை அமரன் அதை பற்றி நிறைய பேட்டி கொடுத்துருக்காரு. யூடியூப்ல கூட பையனூர் பங்களா கங்கை அமரன் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே வந்து தெரியும். கொடநாடு எஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த கொடநாடு எஸ்டேட்ல ஒரு கொள்ளை சம்பவம் நடந்தது, ஒரு கொலை சம்பவம் நடந்தது. அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர் இன்று அதிமுகவில் முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீதிமன்றத்தில் அந்த விசாரணை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் எல்லாமே மாட்டுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொடநாடு எஸ்டேட்டை ஜெயலலிதா எவ்வளவு கொடுத்து வாங்கினாங்கன்னா வெறும் 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கினாங்க. வெறும் 5 லட்ச ரூபாய் கொடுத்து அவ்வளோ பெரிய எஸ்டேட். இன்னைக்கு அதை வந்து நம்ம வந்து மதிப்பிடவே முடியல. அதை 5 லட்ச ரூபா கொடுத்ததுமே ஒரு முதலாளி தூக்கி கொடுத்துருப்பானா, அவன் எவ்வளவு மிரட்டலை சந்தித்திருப்பான் அப்படின்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிரைவேட்டா விவசாயிகள் கிட்ட இருந்து, கங்கை அமரன் மாதிரி பிரபலங்கள் கிட்ட இருந்து, கொடநாடு முதலாளி கிட்ட இருந்து இவங்க வாங்கினது அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அரசாங்கத்துடைய சொத்துக்களையே கூட இவர்கள் இது போல அடிமாட்டு விலைக்கு வாங்கி இருக்கிறார்கள். ஏன்னா இந்த அம்மா முதலமைச்சராக இருந்தார், இந்த அம்மா கீழே தான் அந்த துறைகள் எல்லாம் இருக்கிறது. டான்சின்னு ஒரு துறை, அந்த துறையுடைய நிலம் கிண்டியில் இருந்தது. அந்த நிலத்தை வந்து அடிமாட்டு ரேட்டுக்கு இவங்க வாங்கி பிற்காலத்தில் அது வந்து பிரச்சனையாகி அந்த டான்சி நிலத்தை நான் அரசாங்கத்திடமே திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த கேஸ்ல இருந்து அந்த அம்மா தப்பிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து அப்போது நடந்தது. திமுகவில் தொடங்கி எம்ஜிஆரில் தொடங்கி ரொம்ப நாட்களாக இருந்த சீனியர்கள் நிறைய பேர், அவங்க யாரையுமே வந்து ஜெயலலிதா மதிச்சதில்லை. எஸ்டி சோமசுந்தரம்னு ஒருத்தர், அவர் இந்திய எதிர்ப்பு போர்ல தஞ்சாவூர்ல தலகர்த்தராக விளங்கினார், தளபதியாக விளங்கினார். மாணவர்களை எல்லாம் திரட்டி அவர் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எல்லாம் நடத்தினார்னு சொல்லிட்டு அவருக்கு வீர வரலாறு எல்லாம் உண்டு. அந்த எஸ்டி சோமசுந்தரத்தை ஒரு இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னுடைய ஜீப்பில் ஃபுட்போர்டில் தொங்க வச்சு அழகு பார்த்தவர் இந்த அம்மா. அதே போல நெடுஞ்செழியன் போன்றவர்கள், நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் எல்லாம் வந்து தலைவர் கலைஞர், எம்ஜிஆர், அண்ணா போன்றவர்களாம் அவரை வந்து மதிப்போடும் மரியாதையோடும் பார்த்தவர்கள். பேராசிரியர் அன்பழகன் எல்லாம் உருவான அதே சிதம்பரம் பல்கலைக்கழகத்தில் உருவான ஒரு மிகப்பெரிய ஒரு பேராசிரியர், நாவலர் என்று சொல்லி அவருடைய நாவல் சான்றாக அந்த பட்டத்தையே வந்து பெற்றவர். அந்த நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்களை என்னுடைய உதிர்ந்த ரோமத்துக்கு சமானம் அப்படின்னு மிக ஆபாசமாக சொன்னவர் அந்த ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதா தான் இன்று பிரேமலதாக்களும் நிர்மலா சீதாராமன்களுக்கும் சில பெண் மூத்த பத்திரிகையாளர்களும் ரோல் மாடல் அயன் லேடியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அராஜக ஆட்சியை செய்த ஜெயலலிதா அவருக்கு வந்து யாருமே எதிர்பாராத வகையில் சொத்து குவிப்பு வழக்குன்னு ஒரு வழக்கு வந்தது. 1996ஆம் ஆண்டு அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு போடப்பட்டது. 5 ஆண்டுகளில் 60 ரூபாய் மட்டுமே சம்பாதித்த ஜெயலலிதா 66 கோடி ரூபாய்க்கு சொத்து கணக்கு காமிச்சாங்க. எப்படி வந்து ஒரு ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு 66 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்க முடியும் என்கிற ஒரு எளிய தர்க்கத்தின் அடிப்படையில் அந்த வழக்கு வந்து போடப்பட்டது. ஜெயலலிதா மீது எண்ணற்ற வழக்குகள், 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் எல்லாம் போடப்பட்டிருந்தாலும் கூட இந்த சொத்து குவிப்பு வழக்கு தான் அவரை A1 குற்றவாளியாக உச்ச நீதிமன்றத்தாலேயே சொல்லக்கூடிய வகையில் செய்தது. அவரை பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில் ஊதுபத்தி உருட்ட வைத்தது. இருந்தாலும் கூட அந்த சொத்து குவிப்பு வழக்கை எந்த அளவுக்கு ஜவ்வு மாதிரி இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஜவ்வு மாதிரி இழுத்து 21 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வழக்கை நடத்தி வாய்தாராணி என்று பட்டம் பெற்றவர் ஜெயலலிதா. அவருடைய மடியில் கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லாமல் அவங்க டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அந்த சொத்து குவிப்பு வழக்கு 96ஆம் ஆண்டு போடப்பட்ட போது அவர் எதிர்கட்சியாக இருந்தார். அதற்கு பிறகு 2001 2006 காலகட்டத்தில் அவர் தான் ஆளுங்கட்சியாக இருந்தார். 2011 மறுபடியும் ஆட்சிக்கு வந்தார். 2016 வரை அவர் வந்து முதல்வராக இருந்தார். இடையில 10 ஆண்டு காலம் அவர் முதலமைச்சராக இருந்தும் கூட அந்த சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து ஜெயலலிதாவால் தப்பிக்கவே முடியவில்லை. மேலும் அவர் முதலமைச்சராக இருக்கும் போதே அந்த வழக்கில் தீர்ப்பு வந்து முதலமைச்சர் பதவியை இழந்தார். இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ஏஆர் அந்துலன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க. மகாராஷ்டிராவில் அவர் வந்து பதவியில் இருக்கும்போது ஏதோ செய்த ஒரு ஊழலுக்காக தண்டனை பெற்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு பதவியில் இருந்தபோது இது மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுக்காக நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போனவர்னு சொன்னால் அது ஜெயலலிதா மட்டும்தான். அந்த வழக்கு வந்தபோது எப்படியெல்லாம் அந்த அம்மா டபாய்ச்சாங்க அப்படின்னு இன்று இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாது. கோர்ட்டில் வந்து ஆங்கிலத்தில் தான் அந்த குற்றப்பத்திரிகை இது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. எங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, தமிழில் மாற்றி கொடுங்க அப்படின்னு ஜெயலலிதா கேட்டாங்க. சர்ச் பார்க் கான்வென்ட்டில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அந்த அம்மா மெட்ரிகுலேஷனில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஜெயலலிதா அவருடைய ஆங்கில பேச்சு அபாரமானது அப்படி இப்படின்லாம் வந்து மூத்த பெண் பத்திரிகையாளர்கள்லாம் ட்விட்டர்லலாம் எழுதிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஜெயலலிதா எனக்கு ஆங்கிலம் தெரியாது, கோர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக கோர்ட் நேரத்தை அவர் வீணடித்தார். பெங்களூர் கோர்ட்டில் நீதிபதி குன்கா ஜெயலலிதா மீது குற்றம் இருக்கிறது என்று சொல்லி அவருக்கு வந்து சிறை தண்டனை கொடுத்தார். அது பெங்களூர் ஹைகோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போன போது அன்று இருந்த நீதியரசர் ஒருவர் ஒரு தீர்ப்பை கொடுத்தார். அதில் வந்து அப்படி இப்படி இன்னமா இன்னமான்னு சொல்லி ஜெயலலிதா வந்து விடுவிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு இருந்தாலும் அந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பிலேயே ஜெயலலிதாவுக்கு எதிரான ஒரு அம்சம் இருந்தது. அவங்க கொடுத்த ஒரு கணக்கு, அந்த கணக்கில் வந்து சரியில்லை, 1 1 எத்தனை கேட்டால் 2ன்னு தான் நம்ம சொல்லுவோம், ஆனால் 1 1 8 அப்படின்னு அந்த நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுத்திருந்தார். அதை வைத்து தான் உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போன போது ஜெயலலிதா A1 குற்றவாளி அப்படிங்கிறது நிரூபணமானது. அப்படி நீதியரசர்களுக்கே தப்பு தப்பாக கணக்கு சொல்லி கொடுத்த கணக்குவாதியார் தான் இந்த அம்மா. எல்லா ஊழலையும் செஞ்சது ஜெயலலிதாவும் சசிகலாவும். ஆனாலும் அந்த ஊழலுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதெல்லாம், அதை நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன போதெல்லாம் கூட இதெல்லாம் திமுகவின் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிட்டு அந்த பழியெல்லாம் தூக்கி திமுக மீது போட்டவர் ஜெயலலிதா. 98ல் திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருந்தது. அந்த ஆட்சியை கலைக்கணும்னு சொல்லிட்டு வாஜ்பாய்க்கு அவங்க பெரிய ப்ரெஷர் கொடுத்தாங்க. பிரதமராக இருந்த வாஜ்பாய் எந்த காரணமும் இல்லாமல் ஒரு ஆட்சியை கலைக்க முடியாதுங்க, முன்னாடி மாதிரி 356லாம் போட முடியாதுங்க, எஸ்ஆர் பொம்மை கேஸுன்னு ஒன்று இருக்குதுங்க, அந்த கேஸில் வந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒன்றிய அரசாங்கம் ஒரு மாநில அரசை காரணம் இல்லாமலாம் கலைக்க முடியாதுங்க அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கூட இந்த ஆட்சியை கலைக்கலைன்னா இந்த ஆட்சிக்கான ஆதரவை வந்து நான் வாபஸ் வாங்கிடுவேன்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்கி இந்தியாவுக்கு மீண்டும் ஒரு பொது தேர்தலை தேவையில்லாமல் கொண்டு வந்தவங்க ஜெயலலிதா. 2001 தேர்தலில் அந்த அம்மா வேண்டுமென்றே 4 தொகுதியில் வந்து போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் செய்தார்கள். 4 தொகுதியில் ஒரு ஆள் வந்து போட்டியிட முடியாது, 2 தொகுதியில் வந்து போட்டியிடலாம். ஆனால் ஜெயலலிதாவுக்கு இது தெரியாதா? தெரியும், வேணும்னே பண்ணாங்க. ஏன்னா தேர்தல் கமிஷன் 4 மனுவையும் வந்து நிராகரிக்கும். அப்படி நிராகரித்தா கருணாநிதி அரசாங்கம் தான் என்னுடைய வேட்புமனுவை நிராகரித்தது, என்னை தேர்தலில் போட்டியிட விடாமல் சதி செய்ததுன்னு சொல்லிட்டு மக்களிடம் போய் நீலி கண்ணீர் வடிவமைப்பதற்காக சட்டத்துக்கு புறம்பாக 4 தொகுதியில் வேண்டுமென்று ஒரே நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தவர் ஜெயலலிதா. ஒரு முதல்வராக இருந்த ஒருத்தருக்கு 4 இடத்துல வேட்புமனுவை தாக்கல் செய்தால் அது எல்லாமே தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அவருக்கு தெரியாதா? அவர் கட்சியில் இருக்கிற யாருக்கும் தெரியாதா? அவர் கட்சியில் இருக்கக்கூடிய வக்கீல்களுக்கு தெரியாதா? இருந்தாலும் ஜெயலலிதா அதை செஞ்சாங்க. சட்டத்துக்கு புறம்பான ஒரு வேலையை செய்தார்கள். சட்டத்துக்கு புறம்பான ஒரு வேலையை செய்த காலம் முழுக்க சட்டத்துக்கு எதிராகவே செயல்பட்ட ஊழல் மகாராணி தான் இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரோல் மாடல் அப்படின்னு சொன்னா இவங்க யோகியதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நாம கேட்கணுமா கேட்கக்கூடாதா? 66 கோடி ரூபா சொத்து குவிப்பு வழக்கு, அந்த வழக்குல ஜெயலலிதா செத்ததுக்கு பிறகும் கூட அவர் குற்றவாளி என்பது நிரூபணமானது. அவருடைய 100 கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து அபராதமாக செலுத்த வேண்டும் என்று உச்ச நீதிமன்றமே சொன்னது. அப்படிப்பட்ட ஜெயலலிதாவை தான் இன்று பிரேமலதா தன்னுடைய ரோல் மாடல் என்கிறார். அவரை தான் ரோல் மாடலாக பெண்கள் எல்லாம் கருதணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் எல்லாம் வந்து பேசுகிறார்கள். இதுக்கு பின்னாடி இருக்கிறது ரொம்ப சிம்பிள். ஜெயலலிதாவுடைய சாதி, ஜெயலலிதா உயர் சாதியில் பிறந்தவர். அதனால அவர் மீது நாம விமர்சனம் எல்லாம் வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சாதிகளை பிறந்தவங்க அப்படியாப்பட்ட தவறுகளை எல்லாம் செய்வார்களா அப்படின்னு ஒரு பொது புத்தி இவர்களுக்கு பின்னாடி வந்து இருக்கிறது. ஆனால் நாட்டுக்கு எவ்வளவோ நல்லது செய்த பல தலைவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில், ஒடுக்கப்பட்ட வகுப்பில் பிறந்தவர்கள் என்றால் அவர்களை ஊழல்வாதிகளாக, அவர்கள் செய்யாத குற்றங்களுக்கு எல்லாம் அவர்களை குற்றவாளிகளாக பொதுமைப்படுத்துவது என்பது இங்கு வழக்கமான ஒரு நடைமுறையாக இருக்கிறது. சரி, ஜெயலலிதாவை பற்றி பாசிட்டிவாக சொல்றதுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டால் சில விஷயங்கள் இருக்கிறது. அதை வந்து நேரடியான எதிர்கட்சியான திமுகவே கூட பல முறை ஒத்துக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு உரிமையை தொடர்பான விஷயங்கள்ல ஜெயலலிதா கொஞ்சம் கண்டிப்பாக இருந்தாங்க. காவிரி நீர் வாங்குறது, ஒன்றிய அரசுடனான உறவு, அது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து உறுதியாக இருந்தார். ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னாடி தான் அதிமுக மகா அடிமையாக மாறி போனது. edapadi மாதிரி ஒரு சல்லியான ஒரு ஆள் அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு மாநில உரிமைனா என்ன அப்படிங்கிறத தெரியாம அதிமுக என்கிற ஒரு கட்சியே அடிமை கட்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அதிமுகவை ஊழல் கட்சின்னு சொல்லாமே தவிர்த்து அடிமை கட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் வந்து பெரிய சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை. ஜெயலலிதாவே அடிப்படையில் மதவெறியை தான். அந்த அம்மாவை தான் வந்து கரசேவைக்கு இங்கேருந்து செங்கல் கொடுத்து அமிச்சவங்க. அதாவது ராமர் கோயில் கட்டணும், அங்கிருந்த பாபர் மசூதியை இடிக்கணும் அப்படின்னு மதவெறி கும்பல் கூச்சலிட்ட போது இங்கிருந்து செங்கலை எடுத்து கொடுத்து அமிச்சவங்க வந்து ஜெயலலிதா. ஜெயலலிதா அடிப்படையில் வந்து ஒரு ஐயங்கார் சாதியில் பிறந்தவர். அந்த சாதிக்குரிய குணங்கள் அவருக்கு இருந்தது. அந்த சாதிக்குரிய ஒரு மதவெறியும் அவரிடம் இருந்தது. இருந்தாலும் கூட அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் அந்த மதவெறி கும்பலை தமிழ்நாட்டில் வந்து அனுமதிக்காம தான் இருந்தாங்க. நான் மதவெறியை கடைபிடிச்சிக்கிறேன், நீங்கள் உள்ள வந்து கெலாட்டா பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சங்கிகளை வந்து அவர் வந்து டீல் செய்து கொண்டிருந்தார். ஜெயலலிதா என்னைக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்களோ அன்னைக்கு சங்கிகளுடைய மதவெறிய கூட்டம் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அமைந்திருந்த அந்த வானத்தை வந்து கழுகு மாதிரி வந்து வட்டமிட ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு மாஃபாய் பாண்டியராஜன், edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம் போன்ற அதிமுக அடுத்த கட்ட தலைவர்கள் இந்த சங்கிகளுக்கு மதவெறியர்களுக்காக கேட்டை வந்து அகலமாக திறந்து வச்சானுங்க. ஜெயலலிதா செய்த ஒரு சாதனை, அவர் வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ செய்த ஒரு சாதனை அப்படின்னு சொன்னால் 69% இடஒதுக்கீட்டுக்கு அவர் வந்து உறுதியாக போராடினார். அதை சட்டப்படியான ஒரு அங்கீகாரத்துக்குள் கொண்டு வந்தார் அப்படின்னு சில விஷயங்களை சொல்லலாம். 1991 96 காலகட்டத்தில் அவர் ஆடிய ஆட்டம் அளவுக்கு பிற்காலத்தில் 2001 2006 இல்லை, 2011 2016 வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்லலாமே தவிர்த்துட்டு பிற்காலத்திலும் கூட நடந்த அவருடைய 10 ஆண்டு ஆட்சி காலமும் மோசமான ஒரு ஆட்சி காலமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் கூட அவருடைய அந்த முந்தைய சாதனையான 1991-96 ஆட்சி காலத்துடைய ஊழல் சாதனைகளை பிற்காலத்தில் வந்த ஆட்சி காலங்களில் அவராலேயே முறியடிக்க முடியாமல் போனது அப்படின்னு வேணும்னா சொல்லலாம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.